இன் ஆயத்துல அல்லாஹ் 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 ப்ரோமிசஸ் நோ ஓவர் த அங்கே விசுவாசிகளுக்கு சாத் மேல் சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் இல்லை ப்ரோமிஸ் ஆனா இந்த ஒரு வாக்கு நிறைவேற்ற முடியவில்லை புகாரி புக் நம்பர் நம்பர் ஹதீஸ் நம்பர் சை புகாரி வால்யூம் நான்கு புத்தகம் முப்பத்தி மூன்று எண்ணில அசரத் முகமது வாஸ் அண்டர் த மேட்ிக் ஸ்பெல் அசரத் முகமது அவர்கள் மந்திர கட்டில இருந்தார்கள் அல்லா அவர்களை காப்பாற்ற முடியவில்லை

पेरिचिंपारंगलाई सापिताल एंड डेट्स इफ दे टेक डेट्स इवन नंबर ऑफ डेट्स लाइक थ्री फाइव सेवेन नाइन அவர்கள் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அவர்களே இதில் இருக்கிற பேரீ பழங்களை மூன்றோ ஐந்தோ ஏழோ பதினொன்றோ எல்லாவற்றையும் அந்த ஒற்றை எண்களில் நீங்க வந்து சாப்பிட எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் இது ஒரு மருந்து என்று இது ஒரு வாக்கு அல்ல சோதிக்கப்பட வேண்டும் யார் அந்த சொல்லுது முன்பதாக இந்த சோதனை அவர் எடுத்து ஹசரத் முகமது அவர்கள் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்பதை had got and he can prove that hasrat mohammed was right. நீங்க அவர் இந்த பேரிச்சமளங்களை சாப்பிட்டு இந்த பாய்சனை குடிச்சு விட்டு ஹ즈ரத் முஹம்மத் சரி என்பதை அவர் வந்து நிரூபிக்க வேண்டும். நீங்க வந்து சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் பொய் என்றும் கட்டுக்கதை என்றும் உங்க விவாதம் நடப்பதற்கு பத்து வருடங்களுக்கு முன்னாடியே நூல்களாகவும் கட்டுரைகளாகவும் ஆடியோக்களாகவும் வீடியோக்களாகவும் தெளிவாக நாங்கள் பொய் என்று சொன்னதை எடுத்து காட்டிக்கொண்டு இது குடுங்கங்க பொய் சொல்றோம் சொல்றோம் மலர்ந்துட்டா ഒന്നും செய்யாதுங்கிறது பொய். நபிகள் நாயகத்துக்கு மந்திர வேலை செஞ்சது பொய் எப்படி பொய்ங்கிறத அந்த தலைப்புல கேட்கத்தான் போறீங்க சொல்லத்தான் போறோம் நீ பொய் சொல்ல இந்த மாதிரி இந்த விவாகம் இந்த சொன்ன இந்த விஷயம் விஷம் குடிக்க சொன்ன விஷயம் இது பொய் இது பைபிள் இல்ல இது வேதத்தில் கிடையாதுன்னு சொல்லிட்டா கேள்வி இல்ல இது நான் பொய்யும் சொல்லிட்டேன் என்ன சொல்ல முடியாது நான் பொய்யும் சொல்லிட்டேன்ல ஆதாரத்தோட சொல்வதற்கு அந்த தலைப்பு இருக்கிறது இது பொய் நபிகளுக்கு மந்திரம் செய்ய சொன்னது பொய் நீங்களும் எப்படி சொல்லுங்க பொய்யும் சொன்னா குடிக்க மாட்டேன் நான் பொய்யும் தானே அப்ப நீங்க மெய் எங்கரா குடிக்கணுமா இல்லையா மெய்ன்னு சொல்றாலும் என்ன செய்யணும் இல்ல நான் குடிக்கணும்ன்றது பொய்ன்னு சொல்றது விவாதத்துக்கு சொல்லல இவர்களை சந்திப்போமா விவாதிப்போமா என்ற காலத்திற்கு முன்னாடியே பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த நபிகள் நாயகத்தின் பெரால கட்டப்பட்ட பொய் இது புராப்பர்ட் சொன்னது இல்லை என்று நாங்கள் எழுதியதை அந்த தேதியோட ஆதாரத்தோட அந்த விவாத பிறகு இப்ப பொய் என்று சொல்லிவிட்டோம் நீங்க ரெண்டுல ஒன்று செய்ய வேண்டும் ஒண்ணு பொய்னு சொல்லிவிட்டு இது பொய் தான் பைபிள் சொல்லுங்க அதுல வந்து நீங்க விஷம் குடிக்காமல் தப்பித்துக் கொள்ளலாம் பைபிள் இறைவதம் இல்லை என்று கன்ஃபார்ம் ஆகிவிடும் அல்லது மெய் என்று சொன்னால் சோதிசெல்லாம் பார்க்காதீங்க கொண்டாங்க குடிக்கிறேன்னு சொல்லுங்க இந்தாங்க தம்பரோட கொடுங்க ரிகார்டிங் திஸ்